தரை சிறுகதை. எழுதியவர் டாக்டர் geetha subramanian. மகாலட்சுமிக்கு காலையிலிருந்தே வெளிநாட்டிலிருந்து வந்த பையனுடன் ஒரு ஆர்கியூமெண்ட். பையன் அவளுக்கு வீட்டை புதுப்பித்து தருகிறேன், இந்த மொசைக் டைல் ரொம்ப பழசாயிடுத்து, இதை முதல்ல மாற்றிடுவோம்மா, இந்த வீடுக்கு முப்பது வருஷம் ஆச்சு கட்டி அப்படி என்று அவன் சொன்னான். அம்மா சொன்னாள், நீ ஜன்னலுக்கு பெயிண்ட் அடி, சவத்துக்கு பெயிண்ட் அடி, அதெல்லாம் பண்ணு, தயவுசெய்து தரையில் மட்டும் கை வைக்காதே என்றாள். ஏம்மா அப்படி? தரை ரொம்ப பழசாயிடுத்துமா, ரொம்ப பழசாக தெரியுதுமா அது என்றான். அதற்கு அவள் சொன்னாள், தரை பழசாக இருக்கலாம்ப்பா, ஆனால் இந்த தரை தான் நம்மளை தாங்கியிருக்கு, வருஷக்கணக்காக தாங்கியிருக்கு, அதோட ஆயுஷ் காலம் இன்னும் முடியல, கொஞ்சம் பழசாயிடுத்து அவ்வளோதான், கொஞ்சம் பாலிஷ் போட்டால் சரியாயிடும், நம்ம அதை போய் பேத்து எடுத்துட்டு புத்தம்புது டைல் போடலான்னு நீ நினைக்கிற, எனக்கு என்னமோ அது மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளெல்லாம் தாங்கி நம்மளை உட்கார வச்சு சாப்பிட வச்சு தூங்க வச்சு நம்மளை தாய் போல் பார்த்துருந்த என்னமோ இந்த வீட்டு தரைதான்னு தோன்றுறது. உனக்கு அது அழுக்காக தோணலாம், உண்மை, அழுக்கு பழசு ஓகே. கால காலமாக கடந்த முப்பது வருஷமாக நம்ம கூடயே உறவாடின தரப்பா. அதில் நீ படுத்து தூங்கியிருக்க, சின்ன குழந்தையா இருக்கிறத விளையாடிருக்க, அப்படியே அதில் வந்து பொம்மையெல்லாம் போட்டு அதை நீஞ்சி நீஞ்சி போய் எடுத்திருக்க, இப்படி எத்தனையோ ஞாபகங்களை தனக்குள்ளே அந்த தரை பதிச்சு வச்சுருக்குப்பா. கோயில் போயிட்டு வரோம், வந்த உடனே உட்காடுறோம், உக்காண்டு ஸ்லோகங்கள் சொல்கிறோம், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிறோம், சாப்பிட்றோம், அப்படி எல்லாத்துலேயும் நம்மளோட ஒரு குடும்ப அங்கத்தினராக ஆகிடுத்துப்பா. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தலைக்கு நல்லா பாலிஷ் போட்டுட்டு போதும், அது பாட்டுக்கு இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அது ஆயுஸ் முடியறதுக்கு முன்னாடியே நீ அதை பேத்து எடுத்து அனுப்பிச்சிட்டேன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, புதுசாக வர தர போயும் போய் இந்த கழுவி தானே நம்மள நடக்கிறா, இவ எதுக்கு நடக்கணும்னு இந்த சீக்கிரம் பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருமான்னு பயமாக இருக்குப்பா என்று கொஞ்சம் கேலியும் சிரிப்புமாகவும் கூறினாள். அதனால் இது இருக்கிறபடி இருக்கட்டும்பா அப்படின்னா அப்போ அவன் மகனுக்கும் அது கொஞ்சம் நியாயமாகத்தான் பட்டது. அப்புறம் இன்னொன்றும் சொன்னாள், இந்த தரையே பாதிக்காமல் இது மேலேயே ஏதாவது டைல்ஸ் ஒட்ட முடியும் ஒட்டிடுப்பா, ஏன்னா நம்மளோடையே பழகிடுத்தோ, அதில் என்னென்ன எண்ணங்கள்லாம் அது வச்சுருக்கோ தெரியாது, அதை உடச்சி எரிஞ்சு அதை வந்து புது டைல்ஸ் போடுறது எனக்கு விருப்பம் இல்லைப்பா, தப்பாக நினச்சிக்காதப்பா அப்படி என்று சொன்னாள் அவள். மகனுக்கும் அது புரிந்தது. ஆமாம், நாமும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வரோம், பதினஞ்சு நாளைக்கு இருக்கோம், அம்மாவுக்கு யாரும் துணை இல்லை, தனியாக இருக்கா, மேபி இந்த தரை ஏதாவது ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் தருகிறதோ என்னமோ என்று தோன்றியது. உண்மைதான், அப்பா எப்போவுமே டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட மாட்டார். சைடில் தான் சப்பளம் கொட்டி கொண்டு உட்காந்து சாப்பிடுவார். ஒரு பக்கம் வந்து நியூஸ் பேப்பர் வச்சு படிச்சுண்டு நிம்மதியாக அந்த சாப்பாடை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சாப்பிடுவார். அம்மா எப்போவுமே இங்கே பூ தொடுக்கிறது இங்கே தான் தொடுப்பாள், ஸ்லோகம் சொல்லுவாள். அதுக்கப்புறம் இவனும் தங்கச்சியும் எவ்வளவோ விளையாட்டுகள் விளையாடி இருக்கிறார்கள். உண்மைதான் அம்மா, நீ சொல்கிறது சரிதான். நான் அந்த தரை மேலே கையே வைக்கலை, செவத்துக்கு பெயிண்ட் அடிச்சிடுறேன், கதவு ஜன்னலுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வந்து தரைக்கு மட்டும் பாலிஷ் போட்டுறம்மா, நீ சொன்னது கரெக்டு தாம்மா என்று அவன் ஒற்றுக்கொண்டான். அவன் சொன்னது உண்மையிலேயே மகாலட்சுமிக்கு வயிற்றில் பால் வார்த்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட கடந்த அஞ்சு வருஷமாக வெளிநாட்டில் இருக்கான். மகாலட்சுமி இங்கே தான் இருக்கா. ஆனால் நல்ல வழியாக சுற்றுப்புறம் இருக்கிறவங்கெல்லாம் பல காலமாக தெரிந்த மனிதர்கள், தெரிந்த வீடு என்பதனால் ஒரு லோன்லினஸ் இல்லை அவளுக்கு மனசில். ஏன்னாக்கா மத்தியான வேளையில் சாப்பிட்டுட்டு ஒரு மணப்பலகையை தலையில் வச்சுட்டு தலைக்கடியில் வச்சுட்டு அந்த தரையில் படுத்துக்கிறது எத்தனையோ பழைய விஷயங்களெல்லாம் அசை போட்டு பார்ப்பதற்கு அந்த தரை உதவி இருக்கிறது. அதனுடைய அழுக்கு மட்டும் அவன் மனசுக்கு ஒன்றும் படவே இல்லை. ஏன்னா நம்ம சின்ன குழந்தை இருக்க நம்ம வீட்டில் நம்ம மூக்குச்சளி ஒழுக நிற்கும். ஆனால் அந்த மூக்குச்சளி நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த குழந்தை தான் அது மேலே இருக்க அன்பு தான் தெரியும், அது வாரி அணைச்சிப்போம். அது மாதிரி இந்த தரை வந்து தனக்கு ஒரு தாயாக இருந்து தன்னை அரவணைச்சு காப்பாற்றுறது அன்று அந்த ஒரு எண்ணத்திற்கு மகன் மதிப்பு கொடுத்தது அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.